அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து உளுந்தஞ்சோறுக்காண்டி உளுந்து ஒரு 20 நிமிஷமாக நான் ஊற வச்சுருக்கேன். ஒரு மானிப்படி உலக்கு உளுந்து. அதுக்கப்புறம் ஒரு குக்கரில் AMC பாத்திரத்தில் நான் ஒரு 3 டீஸ்பூன் நெய்யும் 3 டீஸ்பூன் எண்ணெயும் சேர்த்துக்கிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு தாளிக்கிறேன். அது கூட கொஞ்சம் 2 பல்லாரியும் போட்டுட்டு இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டு ஒரு பல்லாரி கட் பண்ணது தான், அதையும் போட்டுட்டு இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டுட்டு ரம்ப இலையும் அதோட ஒன்றா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கிண்டி கொடுக்குறேன். கிண்டி கொஞ்சம் வெந்தது. அதுக்கப்புறம் தக்காளி இதெல்லாம் அதோட ஒன்றா சேர்த்து ஆட் பண்ணி நல்லா வதக்கி கொடுக்கணும். வதக்கி கொடுத்ததுக்கப்புறம் இதுக்கு வந்து நான் இன்றைக்கி ரைஸ் வந்து ஒரு 3/4 உலக்கு தான் அரிசி எடுத்திருந்தேன். இது கூட நான் வந்து கசகசா இதெல்லாம் அரைச்சிருந்த ஒரு பேஸ்ட்டு கொஞ்சம் இருந்தது குடல் குழம்புக்குள்ள, அந்த பேஸ்ட்டையும் அதோட ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இந்த போனிக்கு நான் வந்து 3/4 போனி தான் நான் அரிசி எடுத்திருந்தேன். அப்போது அதுக்கு 1.5 போனி நான் தேங்காய் பால் எடுத்து ஊற்றிருக்கேன், கட்டி பால். கூட அரை இது வந்துல நான் உளுந்துக்கு உண்டான தண்ணியும் இதில் சேர்த்துறேன். ஆக மொத்தம் 2 போனி தண்ணி சேர்த்துருக்கேன் நான் இதில். அதுக்கப்புறம் மல்லி இலை, புதினா கீரை அதையும் கட் பண்ணி அதோட ஒன்றா சேர்த்துட்டு இது கூட நம்ம கழுவி வச்சுருக்கோம்ல உளுந்து, அதையும் அதோட ஒன்றா மிக்ஸ் பண்ணி நம்ம போடுறோம். போட்டுட்டு தீ நல்லா கொதிக்கட்டும் தண்ணி. இது கொதிக்கிறதுக்குள்ள நம்ம அரிசி ஒரு 20 நிமிஷத்துக்கு முன்னகிட்டே நான் ஊற வச்சுருக்கேன். நம்ம சாப்பாடு அரிசி தான். இது கொதி வந்ததும் நம்ம அரிசியை எடுத்து அதில் போட்டுடலாம் நம்ம. அப்போ அரிசியை போட்டுட்டு அதை 2 தடவை கிண்டி ஒரு கொதி கொதித்ததும் திருப்பி தீயை சிம்மில், உப்பும் தேவையான அளவு போட்டுக்கிடுங்க. தீயையும் சிம்மில் வச்சுக்கிடுங்க ஒரு கொதி கொதித்ததும். அதுக்கப்புறவு நம்ம 2 தடவை நம்ம திறந்து கிண்டி கொடுங்க சோறு எப்படி வந்திருக்குன்னு. ஒரு கொதி கொதித்ததுக்கு அப்புறவு நம்ம தீயை சிம்மில் வச்சுக்கிடுங்க. வச்சுக்கிட்டதுக்கப்புறமே ஒரு 2 தடவை தான் நம்ம திறந்து பார்த்து நம்ம சோறை கிண்டி கொடுக்க வேண்டியதாக இருக்கும். 3வது தடவை நமக்கு சோறு வெந்துடும் நமக்கு. இதுக்கு நிறைய எங்கள் வீட்டில் குழம்பு வந்தல எந்த குழம்புனாலும் இந்த சோத்துக்கு நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். மீன் குழம்பு, மட்டன் குழம்பு, கோழி குழம்பு எல்லாமே. இன்றைக்கி நான் வந்து ஆட்டு குடல் குழம்பு தான் நான் வச்சுருக்கேன் இதுக்கு. இன்றைக்கி அதுதான் எங்கள் வீட்டோட சாப்பாடு இன்றைக்கி மத்தியானம். இந்த உளுந்தஞ்சோறு வந்துல எல்லாருமே சாப்பிட்லாம், எல்லாருக்கும் உடம்புக்கு ஹெல்த்தானது தான் உளுந்தஞ்சோறு, உளுந்தங்கஞ்சி, உளுந்தங்களி எல்லாம் சாப்பிட்றது. நான் எங்கள் வீட்டு ஸ்டைலில் இப்படி தான் நாங்கள் வைப்போம். இப்போ பாருங்கள், சோறு நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஈஸியாக வச்சிடலாம், ரொம்ப டைமும் எடுக்காது. இந்த குடல் குழம்பும் உளுந்தஞ்சோறும் எத்தனை பேருக்கு பிடிக்குங்கிறதையும் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள் எனக்கு. அலைக்கும் சலாம்.